அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது, பெருமாள் கோவில்களில் சக்கரத்தாழ்வாருக்கு எப்போவுமே ஒரு தனி சன்னதி இருக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவருக்கு பின்னாடி கண்ணாடி வழியாக நம்ம பார்க்கும்போது யோக நரசிம்மரும் காட்சி தருவார். அது ஏன் அப்படின்னு எப்போவாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றின பதிவு தான் இன்றைக்கி. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல யார் இந்த சக்கரத்தாழ்வார்? பெருமாளோட கையில் ஐந்து முக்கியமான ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க. அதில் பாஞ்சஜன்யம் எனப்படும் சங்கும் சுதர்சன சக்கரமும் மிகவும் முக்கியமானதுங்க. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு பெருமாள் சென்று அவர்களை காப்பாற்றும் முன் அவரது கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் விரைவாக சென்று அவர்களின் துன்பம் தீர்க்கும் என்பது ஐதீகம். பதினாறு திருக்கரங்களை கொண்டவர் சக்கரத்தாழ்வார். பகவான் தனது ராமாவதாரத்தில் அவருடைய உடன் பிறந்த தம்பிகளில் ஒருவன் பரதன். அவரே சக்கரத்தாழ்வாராக அவதாரம் எடுத்திருக்கிறார். திருமாலின் பத்து அவதாரங்களில் தாயின் கருவில் தோன்றாமல் அவசர கதியில் தூணில் இருந்து தோன்றியவர் நரசிம்மர். இந்த தூணில் உனது நாராயணன் இருக்கிறாரா என்று இரண்யன் கேட்டு அதை பிளப்பதற்கு முன்பு அவசரமாக நரசிம்மர் அவதாரம் எடுத்து அதற்குள் சென்றவர் நரசிம்மர். அதனால் நரசிம்ம அவதாரத்தை அவசர திருக்கோலம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் இணைந்து இருப்பது ஏன்? பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி சென்று அவர்களை காப்பது சக்கரத்தாழ்வார் வழக்கம். அதுபோல பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரிந்த நரசிம்மர் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கும் உடனே ஓடோடி வருவார். மனம் உருகி வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு நாராயணனின் கையில் இருக்கும் சக்கரம் சுழன்று ஓடோடி பக்தர்களை காப்பது போல அவருக்கு பின்னால் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் நரசிம்மர் உடனடியாக ஓடி வந்து பக்தர்களின் குறை தீர்ப்பார் என்பது ஐதீகம். அதனால தான் இருவரும் இணைந்து இருக்கின்றார்கள். சக்கரத்தாழ்வாரை நம்பி வழிபட்டால் சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் சகல நன்மைகளும் உண்டாகும். அதே போல நாளை என்பது நரசிம்மரிடத்தில் இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் அவர். எனவே பௌர்ணமி மற்றும் சனிக்கிழமைகளிலும் மற்றும் சுவாதி நட்சத்திரம் வரும் நாட்களிலும் யோக நரசிம்மரையும் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் நாம் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர சொந்த வீடு அமைவது உறுதி. ஆகவே பெருமாள் கோவிலுக்கு சென்று வரும்பொழுது சக்கரத்தாழ்வாரையும் அவருக்கு பின்னால் இருக்கும் யோக நரசிம்மரையும் இருவரையும் ஒரு சேர வணங்கி அருள் பெற்று வருவோமாக என்ற இந்த ஆன்மீக தகவலுடன் இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.